ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி ஐந்தாவது தலைப்பு, ஆச்சாரியாள் மற்றும் கண்ணனின் மிதவாதம். இதற்கு ஆச்சாரியாள் ரொம்பவும் பிலாசபிக்கலாக பாஷ்யம் செய்துவிட்டார். சாப்பாடு இல்லாமல் இருப்பதென்றால் போஜன நிவிருத்தி என்று அர்த்தமில்லை. வெறுமே போஜனத்தை விட்டால் பிராணன்தான் போகுமே தவிர ஆத்ம ஞானம் வந்துவிடாது. அதனால் இங்கே அச்சனம் சாப்பாடு என்று சொன்னது ஆசை அனுபோகங்களைத்தான், காம நுகர்ச்சியை விடுமாறே இந்த மந்திரம் சொல்கிறது என்று பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். ஆனால் இம்மாதிரி ஆசையற்று போவதற்கும் பட்டினி கிட்டினி கிடந்து விரத உபவாசம் இருப்பது உதவத்தான் செய்கிறது. அதுவும் ஆச்சாரியாளுக்கு தெரியாததில்லை. நம் மதத்தை மற்ற மதங்கள் அடித்து கொண்டு போக இருந்தபோது மீட்டு கொடுத்தது அவர்தான். ஞானமார்க்கம் என்று தியான விசாராதிகள் பண்ணுவதை மட்டும்தான் அவர் மீட்டு ரட்சித்து தந்தார் என்றில்லை. நம்முடைய பூஜா பத்ததிகள், கோயில், குளம், உற்சவம், பண்டிகை, விரதம் எல்லாவற்றுக்குமே புனர்ஜீவன் தந்தவர் அவர்தான். அதனால் இன்றைக்கு நாம் ஏகாதசி விரதம் என்று ஒன்று இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணமே அவர்தான். புராணானாம் ஆலயம் என்பதாக சகல புராணங்களுக்குமே உறைவிடமாக இருந்த ஆச்சாரியாள் புராணங்கள் தலைமேல் வைத்து கொண்டாடும் ஏகாதசி விரதத்தை அவசியமில்லாதது என்று சொல்லவே மாட்டார். இங்கே அவர் சொல்வது என்னவென்றால், ஏகாதசி மாதிரி பட்சத்துக்கு ஒரு நாள் சுத்த பட்டினி போடுவதை அல்ல, இனிமேலே சாப்பிடுவதே இல்லை என்று உண்ணாவிரதம் இருந்து சாதனை பண்ணுவதைத்தான் சொல்கிறார். அந்த மாதிரி ஒரே தீவிரமாக போகிறதில் ஒன்றும் பிரயோஜனமில்லை. அவ்வப்போது ஒரு வேளை அல்லது ஒரே ஒரு நாள் பட்டினி போடுவது என்பது நேச்சருக்கே அனுகூலமாக இருப்பது. ஒரே அடியாக சாகிற மட்டும் உண்ணாவிரதம் என்றால் அது நேச்சரை எதிர்த்து கொண்டு போவதாகும். அப்போது நேச்சரும் பழிவாங்கும், உடம்பை சித்திரவதை பண்ணும். அந்த வதையை நினைத்து கொண்டு அதை சமாளிக்க எத்தனிப்பதிலேயே தான் மனஸ் போகுமே தவிர சாதனா லட்சியத்தில் ஈடுபட்டு நிற்காது. இம்மாதிரி தன்னைத்தானே குரூரமாக வருத்தி கொள்கிற வழிகளை ஆச்சாரியாள் ஒப்புக்கொள்ளாததால் தான் இப்படி சொல்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.